அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிறது பௌர்ணமி திதி அன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோங்க. அதாவது பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய நினைவுக்கு முதல்ல வருவது பௌர்ணமி விரதம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சந்திர பகவானினுடைய தரிசனம், சித்திரகுப்தர் வழிபாடு, சத்யநாராயண பூஜை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம், நாம் செய்வோம். அதை தவிர்த்து பார்த்தோம் அப்படின்னா இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, சிவபெருமான், முருகன், அம்மன் வழிபாடு அப்படின்னு இறை வழிபாட்டை மேற்கொள்பவர்களும் உண்டு. அதையும் தாண்டி பார்த்தோம் அப்படின்னா தாந்திரிக பரிகாரங்கள் மேற்கொள்பவர்களும் உண்டு. இந்த மாதிரி பௌர்ணமி தினம் அன்று நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திற்கும் அதி அதிசக்தி நிறைந்த பலன்கள் நமக்கு உடனுக்குடன் கிடைக்கப்பெறும். ஏன்னா பௌர்ணமி திதி அப்படிங்கிறது அதிசக்தி நிறைந்த ஒரு நாள். அதிலும் பார் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு மகத்துவம், சிறப்பு, பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் தமிழ் மாதத்தினுடைய முக்கியமான மாதங்களாக திகழக்கூடிய ஆடி மாதம். ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே ஆடி மாதத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு திதியும் நமக்கு ஒவ்வொரு விஷயங்களாக அதாவது மகத்துவம் பெற்றது அப்படின்னு சொல்லலாம். ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடி ஞாயிறு, இந்த மாதிரி கிழமைகளாகட்டும், ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, ஆடி ஏகாதசி, ஆடி சஷ்டி, ஆடி கிருத்திகை அப்படி மாதிரி அந்த இது பார்த்தோம் அப்படின்னா அதுவும் மகத்துவம் பெற்றது. இந்த மாதிரி ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் கிழமையும் வந்து நமக்கு ஒவ்வொரு சிறப்புகள், ஒவ்வொரு திருவிழாக்கள், ஒவ்வொரு விரதங்கள் மேற்கொள்வதற்கு உகந்த ஒரு நாளாக கருதப்படுறதுனால ஆடி மாதத்தை அம்மன் மாதம் அப்படின்னும் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அப்படின்றதுக்கே ஒரு தனி மகத்துவம் இருக்கிறது. இந்த பௌர்ணமியில் நிகழக்கூடிய ஒரு சிறு அசைவு கூட நமக்கு பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதிலும் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே நவக்கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பௌர்ணமி திதி அன்று நிகழக்கூடிய அதிசக்தி நிறைந்த பௌர்ணமி தினத்தில் நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெவ்வேறு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் சில ராசிக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும், சில ராசிக்கு துரதிர்ஷ்டமாக இருக்கும், சில ராசிக்கு கலவையான நிலைகளை ஏற்படுத்தும். அந்த வகையில் ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரக மாற்றம் நன்மையை ஏற்படுத்த போகிறதா தீமையை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றின தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பௌர்ணமி தினம் அன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலும் தென்பட்டாலும் ரிஷப ராசிக்காரர்களுக்கு இது ஒரு கலவையான நிலையை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்தில் இருக்கிறதுங்க. இந்த நேரத்தில் பெரும்பாலான விஷயங்கள் நீங்கள் நினச்சது நினச்சபடி நடந்தாலும் அதில் ஒரு சிறு சிக்கலை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். சின்ன சின்ன சிரமங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்தையும் சின்ன சின்ன போராட்டங்களை எதிர்கொண்டு அடைவீங்க அப்படின்னும் சொல்லலாம். இந்த மாதிரியான நிலைகள் இந்த காலகட்டத்தில் அதிகமாக நீங்கள் எதிர்கொள்வீங்க. அதே மாதிரி வழக்கத்தை விட இந்த காலம் கொஞ்சம் மேன்மையுற்று காணப்பட்டாலும் கூட தங்களுடைய மனதில் ஆட்கொள்ளக்கூடிய குழப்ப நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு தேவையில்லாத சிந்தனை, பயத்தை, பதட்டத்தை இதெல்லாத்தையும் ஏற்படுத்தும். அதனால் மனதை ஓரளவுக்கு தெளிவாகவும் அமைதியாகவும் வைத்துக்கொள்வது அவசியம். முக்கியமான முடிவுகள் எடுக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் உஷாராக இருங்க. முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய பட்சத்தில் அது சார்ந்த வல்லுநர்கள் வந்து ஆலோசனை கேளுங்க. இல்லையா வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களினுடைய ஆலோசனைகள் கேட்கலாம். அதுவும் உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னும் போது கணவன் மனைவி இருவரும் பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல முடிவுகளாக இருக்கும். அதனால் ஆடம்பரமாக ஒரு விஷயத்தை செய்ய போகிறீங்க அப்படின்னாலும் என்ன மாதிரியான விஷயங்களை குடும்பம் ரீதியாக, தொழில் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக எதுவாக இருந்தாலும் நல்லா யோசித்து ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நீங்கள் சிந்தித்து செயல்படுவது நல்லது. அதே சமயம் குடும்பம் ரீதியாக எடுக்கிறீங்க அப்படின்னும் போது, வியாபாரம் தொழில் ரீதியாக எடுக்கிறீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கவங்களோட நல்லா கலந்து ஆலோசனை பண்ணிடுங்க. ஏன் இத்தனை முறை நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் எடுத்தும் கவிழ்த்தும் அப்படின்னு செய்யக்கூடிய விஷயங்கள் ஆகட்டும், இல்லை உங்களுடைய ஒரு சின்ன முடிவு தவறாக போகக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கை விபரீதத்தில் போய் முடிஞ்சிடும். அதாவது தேவையில்லாத சிக்கல்கள், பிரச்சனைகள், கடன் பிரச்சனை, இல்லைன்னா தே தேவையே இல்லாத அதீதமான விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால தான் இத்தனை முறை சொல்கிறேன், ஒரு முடிவை எடுக்கிறீங்க அப்படின்னும் போது அந்த முடிவு எப்படி இருக்கணும் அப்படின்றத நல்லா ஆலோசனை பண்ணுங்க. அதனால் வரக்கூடிய நன்மை என்ன, தீமை என்ன அப்படின்றதையும் யோசித்து நீங்கள் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் பயணங்களால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படலாம். பெரிய பெரிய விஐபிகளுடைய நட்பு கிடைக்கும், பெரியவர்களினுடைய நட்புகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் புது புது நண்பர்கள் பயணங்கள் மூலமாக கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அவர்கள் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் தங்களுக்கு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது.
அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து ஆரோக்கிய ரீதியாக கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்கணும். இல்லாட்டினா ஆரோக்கிய கோளாறுகள் காரணமாக மருத்துவமனை செல்வதற்கான வாய்ப்பு அமைஞ்சிடும். அதனால் கொஞ்சம் உஷாராக இருங்க ஆரோக்கிய விஷயத்தில். வீட்டில் யாராவது பெரியவங்க இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, வயதானவங்க இருக்காங்கன்னா அவங்களுடைய ஆரோக்கியத்தில் அதீத கவனத்தை செலுத்துங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் வீட்டை எப்படி கவனிச்சுக்கிறீங்களோ அதே மாதிரி தங்களுடைய ஆரோக்கியத்திலையும் கவனத்தை செலுத்துறது ரொம்ப நல்லதுங்க. உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் அலட்சியமாக இருக்காதீங்க. அப்புறம் உங்களுடைய வீட்டை உங்களாலையும் கவனிக்க முடியாமல் போயிடும். அதனால் உங்களுடைய ஆரோக்கியத்தில் அதீத கவனமாக இருங்க. தேவையான நேரத்திற்கு தகுந்த ஓய்வை எடுக்கிறது அவசியமான ஒன்று. அதே மாதிரி பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உருவாக வாய்ப்புகள் இருக்குங்க. ஒரு சிலருக்கு வண்டி வாகனம் வந்து கிடைக்கலாம். சொத்து சுகம், மனை, கட்டிடம், வீடு இது எல்லாம் வாங்குவதற்குண்டான வாய்ப்பும் இந்த நேரத்தில் இருக்குது. இருந்தாலும் வீடு மனை வாங்குறீங்க அப்படின்னா அதற்குண்டான ஆவணங்களை சரியாக படித்து பார்த்து கையெழுத்திடுங்க. வில்லங்கம் ஏதாவது இருக்கா அப்படின்றதையும் நல்லா யோசித்து வீடு மனை வாங்குறது நல்லது. அதே போல் இந்த காலகட்டத்தில் வந்து மூன்றாவது நபரின் தலையீடை வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடாதுங்க. யாரையும் கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். எந்த ஒரு விஷயத்துலையுமே அகலக்கால் வைக்க வேண்டாம். யாரையும் நம்பி ஜாமீன் கையெழுத்தும் போடாதீங்க. யாருக்காகவும் எதற்காகவும் வாக்குறுதியும் கொடுக்காதீங்க. இது எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பிரச்சனையை இப்போ ஏற்படுத்தலை அப்படின்னாலும் சிறிது காலத்திற்கு பிறகு அது பூதாகரமாக வெடிக்கும். அதனால் கொஞ்சம் உஷாராக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம்
தங்களுடன் வேலை பார்க்கும் தங்கள் சக ஊழியர்களிடம் உத்தியோகஸ்தர்கள் சட்டென்ற சினத்தை காட்டாம சாந்தமாக அவர்களை அணுகிறது நல்லது. தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் தாங்கள் செல்லக்கூடிய ஊர்களில் தாங்கள் கவனக்குறைவாக இல்லாமல் தங்களுடைய உடைமைகளை பாதுகாப்புடன் எடுத்து செல்வ பாருங்க. பயணங்களில் ரொம்ப ரொம்ப பாதுகாப்பு அப்படிங்கிறது வந்து அவசியங்க. குடும்ப தலைவிகள், பெண்கள் இவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பிள்ளைகளினுடைய நலனில் அக்கறை காட்டி அவர்களினுடைய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்ல பாடுபடுவீங்க. தேக ஆரோக்கியத்தில் சற்று கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் எதிர்பார்ப்புகள் வந்து பூர்த்தியாக வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாக இருக்கு. சின்ன சின்ன விஷயங்கள்ல சின்ன சின்ன இடையூறுகள் வந்தாலும் அது பெரிய அளவில் தங்களை பாதிக்க செய்யாது அப்படின்னும் சொல்லலாம். சக பணியாளர்கள், சக ஊழியர்களிடம் வந்து எந்த பாகுபாடும் இல்லாமல் இருக்கிறது தேவையற்ற பகையை வந்து ஏற்படுத்தாம இருக்குங்க. ஏற்ற தாழ்வென பார்க்காம அவர்களுடன் சுமூகமாக பழகி வர்றதன் மூலமா பிரச்சனைகள்ல இருந்து நீங்க தப்பித்து கொள்ளலாம். அதே மாதிரி நீங்க மளிகை கடை வச்சிருக்கீங்க, சின்ன சின்ன பழக்கடை வச்சிருக்கீங்க, காய்கறி கடை வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுல அந்த வியாபாரத்துல ஈடுபடுறவங்களுக்கு லாபம் உயர வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரிகள் தங்கள் கொள்முதலை பெருக்கவும் செய்வாங்க. இதன் காரணமா தங்களுக்கு சேமிப்பும் அதிகரிக்க செய்யலாம். அதே சமயம் கணவன் மனைவி இணைந்து செயல்பட்டு குடும்ப நலனுக்கு பாடுபடுவாங்க.
இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு பணப்பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறதுனால சிக்கன நடவடிக்கையை எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தங்களுடைய திறமையை அதிகரிக்க ஒரு சிலர் கூத்துப்பட்டறையில சேருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி சம்பளம் சரிவர வராம, அதாவது காலம் தாழ்த்தி கொடுத்து வந்த சம்பளம் இனி மாத ஆரம்பத்திலேயே கிடைக்கப்பெறுவீங்க. தேவையற்ற கால விரயத்தை அது தவிர்க்கவும் செய்யும். காரணம், தங்களுக்கு அடிக்கடி மறதி வந்தும் போகலாம். தங்கள் வேலைகளை டைரியில எழுதி வைத்து கொண்டு திட்டமிட்டு செயல்படுவது அவசியங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்தவாறு தங்களுடைய வருவாயில வந்து ஏற்றத்தாழ்வுகள் இருக்க பெறலாம். இதுவரைக்கும் சேர்த்து வைத்த நகை சீட்டில் தங்களுக்கு புதிய நகை வாங்குவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. வாகனம் ஓட்டும் போது பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம்.